பாதுகாப்பு குறித்து மாவட்ட செய்தி செய்தியாளர்களை சந்தித்தார்.
மேஜர் இஷ்யூஸ் எதுவும் இல்லைல்ல? எங்கேயாவது கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும்? எவ்வளோ இந்த ரெண்டு மூணு இடங்கள்
Okay okay thank you.
Thirumazhisai நீங்க வந்து மார்க் பண்றது ஆவடிக்கு போங்க சார். திருமழிசை டவுன் கொஞ்சம் காக்கூரும் வரும். ஸோ ரெண்டுமே இன்ஃபார்ம் பண்ணுங்க.
என்ன பிரச்சனை சார்?
இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவர் என்ன சொல்றாரு, மக்கள் ஏதோ அடைச்சு அவங்க வீட்டு தண்ணி அடைச்சு வச்சிருக்காங்க.
தண்ணீர் தேங்கி இருக்குங்களா?
நான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் திருவள்ளூர் பேசுறேன். வணக்கம். என்ன ஏதாவது கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தீங்களா?
கொஞ்சம் ஜூம் பண்ணால் கரெக்டாக இருக்கும்ல?
உங்க நகர்ல என்ன இஷ்யூங்க? இல்ல இப்போ உங்க வீடு மட்டும் தண்ணி இருக்கா, அந்த தெருவுல நிக்குதா? சரி சரி சரி.
சொல்லுங்க சார்.
ஓ, ஏரினா இது நீங்க காக்களூர் சொல்றீங்க.
எங்க இருந்து சார்? காட்டு பார்க்கணும்.
சரிங்க சரிங்க சரி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்முடைய வடகிழக்கு பருவமழை நம்முடைய வானிலை ஆய்வு மையம் வந்து தொடங்கிட்டதா ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காங்க. அதன்படி நம்மளுக்கு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து வங்கக்கடல்ல உருவாகி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் ஆஹ் வடக்கு கடலோர மாவட்டங்களுக்கான மழை அதிகமா இருக்கும் அப்படின்ட்டு நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து நம்மளுக்கு வந்து ஆஹ் நேற்று ப்ரிடிக்ஷன் கொடுத்தாங்க. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேற்று காலையில Delta district collectors and Chennai ஒட்டி இருக்கிற திருவள்ளூர், காஞ்சிபுரம் அண்ட் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர்களோடு ஒரு காணொலி மூலியமா ஆய்வு நடத்தி என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளணும், ஒவ்வொரு துறையையும் எப்படி ஒருங்கிணைத்து நடத்தணும் அப்படிங்கிற அனைத்து அறிவுரைகளையும் நம்மளுக்கு கூறினாங்க. அதன்படி நம்ம மாவட்டத்துல நேத்துல இருந்து எல்லா டீம்ஸுமே ஆக்டிவா வந்து நம்ம வந்து போயிட்டு இருக்காங்க. நேற்றைய பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நைட்டு வந்து இரண்டு இடங்கள்ல வந்து நூறு எம்எம்க்கும் அதிகமாக, நூறு மில்லி மீட்டருக்கு அதிகமாக ஊத்துக்கோட்டை மற்றும் ஆவடி இந்த இரண்டு பகுதிகளில் வந்து நூறு மில்லி மீட்டருக்கு அதிகமா நமக்கு வந்து மழை பெஞ்சது. மற்ற இடங்கள்ல வந்து ஒரு ஆவரேஜா ஒரு sixty to seventy mm. So ஓவராலா மாவட்டத்தோட சராசரி வந்து ஏழு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர், அதாவது செவன் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் வந்து நம்மளுக்கு நேற்று பதிவாயிருக்கு. நூத்தி அறுபது இடங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி நூத்தி முப்பது இடங்கள் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம். அது வந்து எல்லாமே சேர்த்து அதுல ஒரு நாற்பத்தி ஏழு பகுதிகள் மிகவும் அதிகமா வந்து நம்மளுக்கு வந்து தண்ணீர் தேங்குறதுக்கான பகுதிகள் இருக்கு. அதுக்கு தான் நம்ம ஸ்டெப்ஸ் மோஸ்ட்லி எடுத்திருக்கோம். அது எல்லாமே மோஸ்ட்லி பூந்தமல்லி, ஆவடி, மீஞ்சூர், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி இந்த ஏரியாஸ்ல தான் அதிகமான பகுதிகள் வருது. அந்த பகுதிகளுக்கு ஒவ்வொரு ரெண்டு மூணு பகுதிகளுக்கு ஒரு தனி டெப்டி கலெக்டர் துணை ஆட்சியர் தலைமையிலே ஒரு டீம் போட்டு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
Yeah.